எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கருவாடு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, சுரக்காய் வந்து சின்ன பீஸ் ரெண்டு பீஸ், அதை பிஞ்சு சுரக்காவாக எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி, எவ்வளோ சைஸில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன சைஸில் ரெண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து இடித்து தான் சேர்க்க போகிறோம். புளி வந்து ரொம்ப புளிப்பான புளி, அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய், அப்புறம் வாழைக்காய் வந்து ஒரு பாதி வாழைக்காய், ரெண்டுமே வந்து தண்ணியில் தான் நம்ம போடணும், இல்லைன்னா வந்து காரில் எடுக்கும். கத்திரிக்காவை வந்து நம்ம கட் பண்ணி வைக்கக்கூடாது. பாருங்கள், மூணு கத்திரிக்காவும் ஒரு பாதி வாழைக்காவும் அதையும் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உப்பு, தேவையான மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம சமைக்க போயிடலாமா? வாங்க, கடாய் இருக்குது. கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தோடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம் நம்ம. இது நல்லா வேகட்டும். நல்லா வந்து வெந்துடுச்சு பார்த்தீங்களா? இதை பாருங்கள். இப்போது பூண்டு கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பெரிய பல் இது வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, முழு பூண்டு, அதை தான் இடித்து சேர்த்துக்கிறேன். பூண்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் இந்த கருவாட்டு குழம்புக்கு சேர்க்கலாம். நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். கருவாட்டுக்கு வந்து வாசனையை கொடுக்குறதே இந்த பூண்டு, இந்த வெங்காயம்தான். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நான் வந்து இப்போவே சேர்த்துருவேன். ஏன்னா குழந்தைகள் சாப்பிட்றதுனால நல்லா வதங்கிட்டால் நமக்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து மூடி வச்சு தான் வதக்கணும். நம்ம வதங்குற வரைக்கும் காமிச்சிட்டு இருந்தேன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நான் உப்பு போட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன்.
சீக்கிரமாக நம்ம சமையல் பண்ணிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்கள், தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி வந்து ரொம்ப புளிப்பான புளியாக இருக்கிறதுனால நமக்கு பார்த்து சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் நம்ம போட்டுடலாம். பாருங்கள், நான் இந்த ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன குட்டி ஸ்பூன் பாருங்கள். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் போடுங்க. அரை ஸ்பூன் போதும். இது மஞ்சள் ரொம்ப வாசனையாக இருக்குது, அதனால் நல்லா கலர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில நேரங்களில் கலரே இருக்காது. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துடும். நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சு கொஞ்ச நேரம் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வேக வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக ஆவியில் வந்து வெந்துடும். இப்போ நம்ம மூடி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், மூடி வச்சு கிளறணும் அப்படின்னா நமக்கு வந்து வேலை மிச்சம். நம்ம இப்படி கிளறிட்டே நான் காமிச்சிட்டே இருக்க வேண்டாம் பார்த்தீங்களா? தக்காளியை போடுறோம், உப்பு மஞ்சள் போடுறோம். நம்ம ரெண்டு கிளறி கிளறி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஆவியில் வந்து இவங்க நல்லா வெந்துடுவாங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் போட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். இதே கரண்டியில் நான் பாருங்கள் இவ்வளோ தனியாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த ஒரு கரண்டி தனியாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதில் பாதி தான் நம்ம மிளகாத்தூள் போடணும். காரம் ரொம்ப இருந்துச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன்னா பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது பாருங்கள், இவ்வளவு தான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இதில் பாதி தான் சேர்த்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் தனியாத்தூள் வந்து மிளகாத்தூள் ஒரு மடங்குன்னா தனியாத்தூள் நாலு மடங்கு சேர்க்கணும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காரம் ரொம்ப இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அதனால் இந்த அளவு தான், நாலுக்கு ஒன்று அப்படின்ற அளவு தான். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு நாலு ஸ்பூன் நீங்கள் தனியாத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். காரம் சரியாகவே இருக்கும். நம்ம பச்சை மிளகா போடுறோம். உங்களுக்கு அப்படி காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மிளகு இருக்கு இல்லையா, மிளகு வந்து இடித்து சேர்த்துக்கலாம். இல்லை தூள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து நமக்கு ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே வந்து ப்ரௌனிஷ் ஆகணும்னா நீங்கள் நல்லா வதக்கி, எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோவுக்கு வந்து பச்சை நாத்தம் போயிடும். மிளகாத்தூள் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புமே நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களே. இந்த நேரம் நம்ம என்ன செய்யலாம், கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளியை நம்ம எடுத்து ஊற்றிக்க போகிறோம். இப்போது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம உப்பு புளிப்பு நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். பத்தலை அப்படின்னா இப்போவே சேர்த்துக்கணும். நல்லா கலக்கி நம்ம கொதிக்கட்டும் அப்படின்னு மூடி வச்சிட போகிறோம். அங்கே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரம் நாம் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய். சொரக்காய் வந்து ரெண்டு சின்ன துண்டு, அதாவது ஒரு நீளமான ஒரு பீஸில் வந்து பாதி இல்லை ஒரு கால் பகுதி தான் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா காயும் சேரும்போது நமக்கு சரியாக இருக்கும். அடுத்தது கத்திரிக்காயும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீளமாக இருக்குது. இதுதான் வந்து சுவையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவாட்டு குழம்பு வைக்கிறவங்களுக்கு தெரியும். சிலவங்க வந்து இப்படி வந்து அதாவது ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணுவாங்க, சிலவங்க வந்து நீட்டமாக கட் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் காய் வந்து நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். குழந்தைகளும் வந்து காய் சாப்பிட்றதுக்கு பழகுவாங்க. நான் மீனும் காயும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு காய் எது மீன் எதுன்னு தெரியாது. கருவாடு தானே, கருவாடு வந்து தெரியாது நமக்கு. பாருங்கள், இப்போ இதோடு சேர்த்து நாம் கருவாடையும் போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கருவாடு வந்து வெந்து வந்து நமக்கு பொடியானா அதை பற்றி பிரச்சனை இல்லை, வாசனை நல்லாயிருக்கும். கருவாடு போடுறதே வந்து அந்த கருவாட்டோட வாசனைக்காக தான். அதனால் இதையே சேர்த்து போட்டுடலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி சேர்க்கணும். இப்போ புளி சேர்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வேகாது. சாரி, ஐயோ புளி ஞாபகம் இல்லை, புளியும் சேர்த்தாச்சு நம்ம, பார்த்தீங்களா, ஞாபகம் இல்லாமல் சேர்த்துட்டேன். ஆனால் எப்போவுமே வந்து நம்ம காய் வெந்ததுக்கு அப்புறமா புளி சேர்க்குறது தான் நல்லது. பாப்போம் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் பேசிகிட்டே வந்து மறந்துட்டேன் பாருங்கள். நான் எப்போவுமே காய் வெந்ததுக்கப்புறம் தான் புளி சேர்ப்பேன். நீங்கள் எப்படி சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா புளி சேர்த்தா காய் வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இவங்கெல்லாம் நல்லா வெந்து அந்த உப்பு புளிப்பு அப்புறம் வந்து உங்களோட அந்த மீனோட அந்த கருவாடோட எசன்ஸ் இதெல்லாமே நல்லா போய் பூண்டு பூண்டு தான் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாசனை வந்து கமகமன்னு இருக்கும். பூண்டு பூண்டு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக அரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முழு தேங்காய் தான் இருக்குது. நான் இப்போ வந்து நைட் ஆகிடுச்சு, அதனால் நான் வந்துட்டு இப்போ வந்து தேங்காய் சேர்க்கலை. நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் நல்லாவே இருக்குது நமக்கு. கருவாடு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். வாங்க நம்ம குழம்பு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் எந்த டெக்னிக் எடுக்கிறேன் பார்த்தீங்களா? பாருங்க எப்படி எடுக்கிறேன் பாருங்க. அப்பா ஓடி போச்சு, கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா நம்மளுடைய குழம்பு பாருங்கள். நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. நல்லா என்னடா புளி வந்து நம்ம சேர்க்குறோமே பயந்துட்டேன். நல்லா வெந்துச்சு பாருங்கள். நல்லா ஆவியில் மூடி வச்சிடணுமுங்க. அதை போட்டு கிண்டிக்கிட்டு நம்மலாம் இருக்க வேண்டிய வேலையே கிடையாதுங்க. ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா கொஞ்சமாக நம்ம தேங்காய் ஊற்றிக்கிட்டால் கொஞ்சம் வந்து காரம் கம்மியாகும். இல்லை காரம் இல்லை எனக்கு. பாருங்க அந்த கத்திரிக்காயெல்லாம் வேகாத கத்திரிக்காயெல்லாம் எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? நமக்கு நல்லா சூப்பராக வந்துச்சு. வாழைக்காய் பாருங்கள் வந் வெந்து வெடிச்சே போயிடுச்சு பாருங்கள். முருங்கைக்காய் நம்ம எடுத்து பார்த்துருவோம். பாருங்கள் தெரியுதா? நம்மளுடைய முருங்கைக்காவும் நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா? அப்போ எல்லாமே நமக்கு சூப்பராக வெந்திருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து குழம்பு வந்து வைக்கணும். சும்மா போட்டு கரண்டி போட்டு ஒவ்வொரு டைம் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குழம்பு வந்து வேகாது, நமக்கு டைமும் வந்து அதிகமாகும். கொஞ்சம் மூடி மூடி வச்சுட்டு நம்ம கிண்டி கிண்டி கொடுத்துட்டு இருந்தோம்னா சீக்கிரமாக நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்க நம்ம கருவேப்பிலை தூவிட்டு இந்த மாதிரி பச்சை கருவேப்பிலை போடுறது வந்து இறக்கும்போது போட்டிங்கன்னா அது ஒரு வாசனை வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுவும் ரொம்ப வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் கண்டிப்பாக இதை ஊற்றி தான் இறக்குவேன். உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேவா? இவ்வளவு தான் நம்மளுடைய கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
பார்க்கலாமா? பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நாக்கில் எச்சில் ஊறிட்டே இருக்கு எனக்கு. எப்போ எப்போ சாப்பிட்லாம். இதோடு நம்ம வந்து கூழெல்லாம் வச்சு செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காய் எவ்வளோ ஒரு அந்த புளிப்பு, உப்பு, அந்த காரம் நல்லா சேர்ந்து பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு நமக்கு. இந்த மாதிரி சுண்டுனா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் வச்சிடக்கூடாது. சொன்னோம் பார்த்தீங்களா, காய் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த கருவாடில் உள்ள எசன்ஸ் எல்லாமே இந்த காயில் போகும் பாருங்கள். அந்த கருவாட்டு குழம்பு அப்படின்னாலுமே கத்திரிக்காய், வாழைக்காய், சொரக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம போட்டு செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பானை பானையாக நம்ம சோறு தாங்க கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari sinehithi. வணக்கம்.